மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்போதைய அனர்த்த நிலைமை காரணமாக பதினோரு பிரதேச செயலகங்கள் பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றன. அதில் இருநூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று குடும்பங்கள் குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடு வீடுகள் பகுதிகளவில் இருநூற்றி பதிமூன்று வீடுகள் சேதமடைஞ்சிருக்கின்றன. நாலு முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. அவற்றில் தற்போது நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் குடும்பங்களைச் சேர்ந்த அஞ்சூற்றி எழுபது பேர் தங்கியிருக்கின்றார்கள். அதைவிட நூற்றி எண்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த அஞ்சூற்றி எழுபத்தி நாலு பேர் தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் வீடுகளில் தங்கியிருக்கணும். இந்த முகாம்கள் தற்போது காத்தான்குடி, செங்கலடி இந்த ஏரியாக்களில் அமைக்கப்பட்டிருக்கு கூடுதலாக. அதை விட கிரான், வெல்லாவெளி, செங்கலடி அந்த சில பிரதேசங்கள் பாதைகள் மூழ்கி இருக்கின்ற நீரால் அதால் அதற்குரிய போக்குவரத்து சேவைகளாக தற்போது படகுகள் அல்லது டிராக்டர் போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. பல இடங்களில் மக்கள் பாதுகாப்பு படையினர் மற்றும் உத்தியோகத்தர்களின் வேண்டுகோளை மீறி சில பாதைகளில் செல்வதால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ த சற்று முன்னர் கூட தீலிவேட்டை பிரதேசத்தில் பாதை அந்த இராணுவம் அந்த பா அந்த பாதையில் பயணம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி கூட மக்கள் சென்றதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதை விட வாழைச்சேனை பிரதேசத்தில் கடலுக்கு சென்ற மீனவர்களை காணவில்லை என்று சொல்லி கடற்படை அவரை தேடிக்கொண்டிருக்குது. அதில் மூன்று பேர் இருக்கணும். அதில் ரெண்டு பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஒருவர் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு படையினர் மற்றும் உத்தியோகத்தர்களின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி நட நடந்து தங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மாவட்ட செயலகத்தின் அனர்த்த நிவாரணப் பிரிவு இருபத்தி நாலு மணித்தியாலமும் திறந்திருக்கின்றது இப்போ தற்பொழுது. அதே போல் பிரதேச செயலகங்களில் உள்ள அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகத்தர்களும் கடமையில் இருக்கின்றார்கள். இந்த இப்போ நான் சொன்ன நம்பர்கள் இப்போ தற்போது அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதற்கேற்ப உத்தியோகத்தர்கள் தொடர் நடவடிக்கை எடுத்துக்கொண்டும் அதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.